இரண்டாயிரத்தி பதினெட்டில் வெளிவந்த பேட்டை என்னும் நாவல் மூலமாக தமிழ் இலக்கிய சூழலுக்கு அறிமுகமானார். சென்னை வாழ் அடித்தள மக்களின் மொழியையும் பண் பண்பாட்டையும் யதார்த்தவாத அழகியலின் முறைப்படி எழுதி வருகிறார். அவரது படைப்புகளின் சிறப்பம்சம் என்பது அவலங்கள் போராட்டங்களுக்கு இணையாக அடித்தள மக்களின் கொண்டாட்டத்தையும் சித்தரிப்பதால் தமிழ் இலக்கியத்தில் முக்கியமான படைப்பாளியாக கருதப்படுகிறார். சார்பட்டா பரம்பரை, தங்கலான் போன்ற திரைப்படங்களுக்கு திரைக்கதைகளையும் எழுதி வருகிறார். முடியாட்டம் சிறுகதை பற்றி சிறப்புரை ஆற்றுமாறு எழுத்தாளர் தமிழ்ப்பிரபா அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
போன வருஷம் தான் என்னுடைய நாவலும் இதே நாள் வந்து வெளியாகுச்சு. ஸோ இந்த ஒரு வருஷத்தில் நான் எந்த இலக்கிய நிகழ்வுலையும் கலந்துக்கல. அன்றைக்கி தெய்வீகனுடைய நிகழ்வில் வந்து நான் பேசினேன். அதுக்கப்புறம் எந்த நிகழ்விலும் நான் கலந்துக்கக்கூடிய சூழலும் வாய்ப்பும் வந்து எனக்கு அமையலை. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கழித்து ஒரு இலக்கிய மேடையில் என்னை அழைச்சதுக்கு அஜித்தனுக்கு ரொம்ப நன்றி. எனக்கு வந்து இந்த கதை வந்து நீலமில் வந்து வெளியிடணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ நீலமில் வந்து நான் வந்து சிறுகதைகள் வாசித்து தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்தேன். அப்புறம் காலச்சூழலால் என்னால் வந்து தொடர்ந்து வாசிக்கக்கூடிய ஒரு மனநிலையும் சூழலும் வந்து எனக்கு வந்து அமையலை. பட் ஆனால் எப்படி திரும்ப இந்த கதையை நான் வாசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சதுன்னா, நீலம் ஆரம்பித்த புதுசில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய எழுத்தாளர்கள் எனக்கோட என்னோட தொடர்பில் இருக்கிற சில எழுத்தாளர்கிட்ட நான் சிறுகதைகள் வாங்கக்கூடிய ஒரு ஒரு காரணத்தால் நான் ஜெயமோகன் அவர்கள்ட்ட வந்து ஒரு அவர்கிட்ட கேட்டேன், சார் ஏதாவது வந்து ஒரு நீலம் இதழ் இது நீலம்னு ஒரு இதழ் ஆரம்பிச்சிருக்கோம், நீங்கள் வந்து எனக்கு வந்து ஒரு கட்டுரை கொடுங்க அப்படின்னு கேட்டேன் நான் அவர்கிட்ட வந்து. அவர் வந்து கட்டுரை இல்லைப்பா சிறுகதை ஒன்று தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறுகதை வந்து கொடுத்தாரு. சிறுகதை கொடுத்து நீலமில் வந்து அந்த சிறுகதையை வந்து வெளியிட்டோம். வெளியிட்ட உடனே அது பயங்கரமான நிறைய எதிர்ப்பு குரல்கள் வந்து வந்துருச்சு. நீங்கள் எப்படி நீலத்தை வந்து ஜெயமோகனில் வெளியிடலாம் வெளியிடலாம், நீலத்தின் சாயம் வெளுத்து விட்டது அப்படின்னு, டேய் நீலம் விலை போய் விட்டதுன்னெலாம் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. நீலம் உண்மையாலுமே விலை போச்சுன்னா அந்த விலை கொடுத்து அந்த கதையை நீங்கள் வாசிச்சிருக்கலாம் தான் எனக்கு தோணுச்சு. ஆக்சுவலாக ரொம்ப முக்கியமான ஒரு கதை பேசாதவர்கள்ன்ற அந்த கதை வந்து யாருமே அந்த கதையை வாசிக்காமையே வந்து அப்படி சொன்னது வந்து எனக்கு ஒரு பெரிய எனக்கு ஒரு நெருக்கடி ஆகி போச்சு. இல்லை அந்த கதையை யாரும் வாசிக்கலை, வாசிச்சிருந்தா யாரும் அப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் என் நண்பர்கள்கிட்டலாம் நான் வந்து அதை வாதம் பண்ணுறேன். பட் ஸ்டில் ஒரு ஒரு அந்த அந்த மாதிரியான ஒரு இடம் வந்துச்சு. அதுக்கப்புறம் திரும்ப வந்து ஜெயமோகனோட பையன் கதை எழுதுகிறாரு, திரும்ப நீளத்தில் வந்து போட விரும்புகிறாங்க அப்படின்னு உடனே, இல்லை நீயே படி, ஒரு வெகுடு வெடிகுண்டு நிபுணர் மாதிரி அந்த கதையை வந்து என்னை வாசிக்க வச்சாங்க. So I really inspired by that story. அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னென்னா, இப்போ வந்து அந்த கதை குறித்து நான் இப்படி தான் பேசணும்னு நினச்சேன் நான். ஒரு ஒரு சம்பவம் இல்லாட்டி ஒரு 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 பொருள், ஒரு ஆப்ஜெக்ட் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா நம்ம அதை என்னவா வந்து தகவமைப்போம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ இப்போ அஜிதனுக்கு வந்து இந்த கதை எப்படி எழுத தோணிருக்கும்னு நான் யோசிக்கும் போது அவர் ஏதோ ஒரு நடுகல்ல பார்க்குறாரு. இந்த நடுகளை பார்த்த உடனே அவருக்கு ஒரு இதே அந்த நடுகளை வந்து ஒரு ஆகா பெருமாளோ ஆ சிவசுப்பிரமணியோ பார்த்துருந்தா கொலையில் உதித்த தெய்வங்கள் அப்படிங்கிற பேரில் அவங்க ஒரு ஒரு சின்ன ஒரு அவங்களுடைய தொகுப்பில் ஒரு கட்டுரையாக வந்து அதை எழுதியிருப்பாங்க. இன்னும் வேறு சிலர் வந்து ஒரு ஒரு கவிஞர் அதை பார்த்துருந்தா கவிதை எழுதியிருப்பார். ஒரு புனைய ஒரு புனைவை எழுதணும்னு ஒருத்தனை ஏன் தோணுதுன்னு ஒன்று இருக்குதுல்ல, ஏன் புனைவை எழுத தோணுது அப்படின்னா அவன் வந்து ஒரு சமூக உண்மையை வந்து கட்டமைக்க விரும்புகிறான், ஒரு புனைவை வந்து அதன் மீது எழுப்ப விரும்புகிறான். ஏன் அவன் புனைவை எழுப்ப விரும்புகிறான்னா சம அந்த காலத்தில் அதை நிகழாமல் இருந்திருக்கலாம், அப் அப்படி நிகழ்றதுக்கு வாய்ப்பே இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் ஒரு படைப்பாளி தன்னுடைய படைப்பின் வழியாக அதை சொல்ல நினைக்கிறான்றதை தான் நான் புரிஞ்சுக்கிறேன் ஆக்சுவலாக. அப்போ அப்படி சொல்ல நினைக்கும் போது அவனோட இன்டர்பிரேட்டேஷன் என்னவா இருக்குது? இல்லை யதார்த்தத்தை மட்டும் தான் எழுதுறானா? ஒரு ஒரு மனித வாழ்க்கையில் இருக்கிற யதார்த்தத்தை மட்டும் தான் ஒருத்தன் எழுதுறானா, ஒரு படைப்பாளியுடைய செயல்பாடாக என்ன அதில் வந்து தொலங்கி நிற்குதுங்கிற ஒரு கேள்வி வந்து எனக்கு எப்பவுமே எழும். ஒரு ஒரு எழுதுறவனாகவும் வாசிக்கிறவனாகவும் எனக்கு எழும். அப்படி எழும்போது குறிப்பாக இப்போ இந்த மாதிரியான டெக்ஸ்ட்டை வந்து ஒரு இது வந்து ஒரு தலித் டெக்ஸ்ட்டாக வந்து நான் வந்து சொல்கிறேன். அப்போ ஒரு தலித் டெக்ஸ்ட்டாக நம்ம பார்க்கும்போது ஒரு தலித் அல்லாதவர்கள் அதை எழுதும் பொழுது அதில் இருக்கிற அந்த ஃப்ளேவர் இருக்குல்ல, அந்த ஃப்ளேவர் மீது எனக்கு ஒரு கவனிப்பு உண்டு. அது என்ன பண்ணுறாங்க இந்த கதைகளை? பெரும்பாலும் இப்படி எழுதப்பட்ட கதைகளில் ஒரு பொது பண்பு இருக்குது. அது ஆரம்பத்துலேருந்து நான் வந்து கவனிக்கிறேன். ஒரு புதுமை பித்தன் முதற்கொண்டு அவங்க இந்த கதைகளை எழுதும் பொழுது ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு வகையில் ஒரு அதீத கழிவெருக்கத்தன்மை வந்து அதில் படிஞ்சிருக்கும், இல்லாட்டி பாவனைகள் இருக்கும். இது எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிக்கும் போதெல்லாம் ஒரு வகையில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு உயர்ந்த மனப்பான்மையை சமன் செய்கிறதுக்காக இந்த கதைகளை இப்படி கட்டமைக்கிறாங்களோ, அது யதார்த்தத்தை தொட முடியலையோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். இன்னொன்று, அது யதார்த்தத்தை தொட முடியா கூட தொட முடியாத ஒரு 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 இடமும் இருக்குதுல்ல. ஏன்னா வந்து அந்த வாழ்க்கை வாழலை, ஆனால் அது அதை வந்து நம்ம சொல்லி ஆகணும் அப்படிங்கிற ஒரு தவிப்பு இருக்குது. அந்த தவிப்பு எங்கேருந்து வருது அப்படி நல்லா நம்ம யோசிச்சு பார்த்தோம். அந்த தவிப்பு ஒரு அறம் சார்ந்த மனிதனுக்கு அந்த தவிப்பு எங்கேருந்து வரணும்? அவனுடைய குற்ற உணர்விலிருந்து வரும். அப்போ அந்த குற்ற உணர்வை எப்படி வந்து போர்ட்ரேட் பண்ணுறாங்க, அந்த குற்ற உணர்வை ஒரு வாசகனுக்கு எப்படி கடத்துறாங்க அப்படின்னு இருக்கும்போது அவர்களே மீறி சில இடங்கள்ல அந்த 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 சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வெளிப்படக்கூடிய தன்மைகள் இருக்குது. நான் அதை குற்றமாக சொல்லலை, நான் அதை ஒரு பண்பாக தான் சொல்கிறேன். அப்போ அஜிதனுடைய கதையில் அது வெளிப்படவே இல்லை. எனக்கு ரொம்ப ரொம்ப I felt very emotional. அந்த கதையை நான் வாசிக்கும் பொழுது என்னடா ஒரு பையன் வந்து இவ்வளோ அழகாக ரொம்ப நேர்த்தியாக அந்த கதையை வந்து சொல் சொல்லிட்டானே அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் தான் எனக்கு இருந்தது அந்த கதையை நான் படிக்கும் பொழுது. அதுக்கு மிக முக்கியமான காரணமாக நான் சொல்கிறது வந்து எம்பத்தின்னு நம்ம சொல்லுவோம். ஒரு கதை வந்து நான் வந்து எழுதுகிறேன், ஒரு குறிப்பிட்ட ஆட்களை பற்றி எழுதுகிறேன் அப்படின்னும் போது நான் ஒரு அவர்கள் மீது இந்த சமூகம் கட்டமைச்சு வச்சுக்கிற இழிவுகளை வந்து நான் என்னவா பயன்படுத்துகிறேன் என்னோட கதைக்குள்ளன்னு ஒன்று இருக்குது. சிம்பத்தி பண்ணுறோமா அவங்கள வச்சுன்னு அவங்களோட துயரங்களை வந்து போட்டு பண்ணுறோமா, இல்லாட்டி அதை உணர வைக்கிறோமான்ற ஒரு இடம் இருக்குது. எனக்கு இந்த கதையில் வந்து நிறைய எம்பத்திஸ் இருந்தது. அந்த எம் அந்த எம்பத்தி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் ஏதோ அந்த மக்களுடைய பிரதிநிதியத்தால் நான் பேசலை, இந்த கதையுடைய வாசகனாக தான் வந்து நான் வந்து பேசுகிறேன். அந்த எம்பத்தியாக வந்து நிறைய வரிகள் வந்து எனக்கு தோணுச்சு. அதில் குறிப்பாக ஒரு வரி வந்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். அதுதான் இந்த கதையுடைய ஒரு அஜித்தனுடைய அந்த ரைட்டிங்குடைய பண்பாக தான் நான் பார்க்குறேன். அவன் வந்து சொல்கிறான், இன்று நாம் கண்கள் குளிர எண்ணிக்கொள்ளும் பசும் வயல்வெளி ஒரு புலையரின் கனவில் முதுகுத்தண்டை சொடுக்கச் செய்யும் கொடும் ராட்சசனை போலவே காட்சி அளித்திருக்கும் அப்படின்னு இருக்குல்ல. இது நீங்கள் அப்படி உணர்ந்தால் மட்டும்தான் அந்த அவனுடைய கனவுல போய் அவனோட சிந்தனையில் போயிட்டு அப்படி சில வரிகளை வந்து எழுத முடியும்னு வந்து எனக்கு தோணுச்சு. அப்புறம் வந்து இந்த கதையை வந்து நான் யோசிக்கும் பொழுது இந்த ஒரு கதையை நம்ம படிக்கும்போது அந்த கதைக்கு தொடர்புடைய நமக்கு வேறு சில விஷயங்கள் வரும்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு ஒரு சினிமா ஞாபகம் வரும், இல்லை ஏதோ ஒரு நிகழ்வு ஞாபகம் வரும். எனக்கு இந்த கதையை வாசித்து முடித்த உடனே எனக்கு ஒரு இமேஜ் ஞாபகம் வந்தது. அந்த இமேஜ் என்னன்னு சொல்லணும்னா, சரி அந்த வருஷம் ஞாபகம் இல்லை எப்போ நடந்ததுன்னு சொல்லிட்டு உங்களுக்கெல்லாம் தெரியும். நம்ம ஒரு டெல்லியில் ஒரு பையன் ஒருத்தன் வந்து ஒரு புலிகிட்ட வந்து சீண்டிகிட்டே இருந்துட்டு டப்புன்னு உள்ளே ஊந்துருவான். ஊந்த உடனே அந்த புலி வந்து அவனை வந்து கொண்டு போயிடுன்னு ஒன்று இருக்குல்ல, ஒரு புலியின் முன்னாடி அவன் கை கட்டி நிற்கிற அந்த ஒரு இமேஜ் தான் எனக்கு இந்த கதையாக தோணுச்சு. ஆக்சுவலாக அவனுக்குமே மனநிலை பாதிக்கப்பட்டவன் பட்டு பின்னாடி ஸ்டேட்மெண்ட்டில் சொன்னாங்க, அவன் மனநிலை அவனுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அவனுக்கு. ஆமாம், அதனால புலிகிட்ட ரொம்ப வேடிக்கை காட்டினே இருந்தான், தவறி கீழே விழுந்துட்டான். அந்த புலிக்கு ஒருபோதும் பசியே கிடையாது. அந்த புலி அவனை நிந்தனை செய்யணுங்கிற எந்த அவசியமும் அந்த புலிக்கு கிடையவே கிடையாது. அவன் அந்த புலியின் முன்னாடி, அந்த புலியினுடைய மிகப்பெரிய ஆகிருதியின் முன்னாடி, தன்னுடைய இயலாமையின் முன்னாடி கரம் கூப்பி நிற்கிறான்ல, அதுதான் எனக்கு இந்த கதை ஆக்சுவலாக அப்படி தான் தோணுச்சு. திரும்ப அந்த புலி அவனை கொல்லுது. ஆனால் புலியோட நோக்கம் அது கிடையவே கிடையாது. ஆனால் புலி அவன் சீண்டி பார்க்குறான். இதில் அந்த நங்கேலிக்கும் அந்த பாஸ்கரன் நான் ரெண்டு பேரும் புலியும் அந்த பிராந்தன் இதில் அந்த இவனுக்குமே அந்த தன்மை இருக்குது. ஆக்சுவலாக நான் அப்படி தான் வந்து அதை பார்க்குறேன். இது வெறும் குற்ற உணர்வு மட்டும் இந்த கதையில் சொல்லப்பட்டிருக்கா அப்படின்னு இல்லாமல் ஒரு மாபெரும் ஒரு மாபெரும் ஆகிருதியின் முன், ஒரு மாபெரும் இயற்கையின் முன் ஒரு மனிதன் நிற்கும் பொழுது அவனோட சிறுமை வந்து கண்ணீராக வெளிப்படும். எனக்கு வெளிப்பட்டிருக்கு. ஒரு மிகப்பெரிய அருவியை பார்க்கும்பொழுது இயல்பாக நமக்கு ஒரு சின்ன, ஏன் ஒரு மனிதன் நிகழ்வாக உணர்றான், ஒரு காட்டினோட அமைதியின் உள்ள போகும்போது ஏன் நம்மளுக்குள்ள ஒரு சின்ன நடுக்கம் ஏற்படுதுன்னா இந்த பேர் இயற்கையின் முன் நம்மளுடைய சிறுமையை நம்ம உணர்றோம் அப்படின்னு எனக்கு எனக்கு தோணும். இந்த கதையில் அப்படித்தான் எனக்கு தோணுது. அவன் ஏன் வந்து அந்த நங்கலியின் முன்னாடி அத்த அம் ஐம்பது பொண்ணுங்களை வந்து அவன் வந்து வன்புறவு வன்புணர்வு செஞ்சு ஐம்பது ஐம்பது பெண்கள் வந்து இறந்து போயிருக்காங்க. ஐம்பத்தி ஓராவதாக ரொம்ப தற்செயலாக ஒரு பொன்னரளி பூக்களை தலையில் சூடிக்கொண்ட ஒரு பெண்ணை வந்து அவன் வந்து பார்க்குறான். சரி அவளை தட்டி தூக்குடா அப்படின்னு சொல்லிட்டு தூக்கும்போது ஏன் வந்து அவன் முன்னாடி அவள் வந்து அவளை எதை பற்றியுமே கவலை கிடையாது. அவள் எந்த குற்றமும் நடிங்கெல்லாம் வரல, வர வீட்டுக்கு வர ஏதோ அவள் வீட்டு பீரோ திறக்கிற மாதிரி எல்லா நகைகளையும் எடுத்து போட்டுக்கிறா. நகைகளை எடுத்து போட்டு அவளுடைய நடை அவளுடைய தோரணை முன்னாடி அவனால் நிற்க முடியல. அவன் அங்கே தானே வீழ்ச்சி அடையிறான்.
அப்போ அது என்ன, அதுக்கு அப்போ அவன் ஏன் வந்து அப்படி ஆகிறான் அப்படின்னு யோசிக்கும்போது அது அது அதுக்குள்ளே நிறைய ஒரு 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 உளவியலான நிறைய பார்வைகள் இருக்கிறதா தான் எனக்கு தோணுது. ஒரு இலக்கிய படைப்பு என்ன, ஒரு படைப்புக்கான இலக்கிய அந்தஸ்தாக நம்ம பேசும்பொழுது நம்ம சொல்லுவோம்ல, அது வந்து தீர்வுகளை முன்வைக்காது, ஒரு நல்ல படைப்பு என்பது கேள்விகளை தான் முன்வைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லும்போது, இப்போ இந்த கதை எனக்கு அந்த மாதிரியான கேள்விகளை தான் வந்து முன் வச்சதாக எனக்கு தோணுச்சு. ஏன் வந்து பாஸ்கரன் வந்து அப்படி வந்து அப்படி ஆனான், ஏன் வந்து கதை சொல்லி ஏன் வந்து அவனை மயக்கம் போட்டு கீழே விழுறான், ஏன் வந்து அவங்க மாமா வந்து மனநலம் பாதிக்கப்பட்டு இறந்து போகிறாரு, இந்த மரணங்களுக்குள்ள ஏதாவது ஒரு சின்ன தொடர்பு இருக்கா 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 நான் யோசிக்கும் பொழுது இப்போ இந்த நிகழ்வு வர்றதுக்காக நான் இந்த கதையை திரும்ப வாசித்தேன். ஏன்னா அப்போ வாசித்தது நான் இந்த நிகழ்வு வர்ற திரும்ப நான் வாசிக்கும் பொழுது அந்த கதையில் ஒரு சின்ன ஒரு வரி இருக்குது, ஒரு சின்ன வரி இருக்குது. அந்த வரி வந்து எனக்கு எப்படி தோணுச்சுன்னா, ஒரு சுரங்கத்தில் ஒருத்தன் தங்கத்தை தேடி தேடி பாறையை தேடும் ஒரு சின்ன பொற்கொடி தெரியும், அப்படிப்பட்ட ஒரு வரியாக தான் அந்த வரி எனக்கு தோணுச்சு. அந்த வரி வந்து அந்த கதையை வந்து அந்த நங்கேலியுடைய கதையை வந்து அந்த சித்தப்பா சித்தப்பா மாமா வருன்னு தெரில, மாமா மாமா சொல்லி முடிக்கும் பொழுது அவர் அவர் ஒரு வரி சொல்கிறார். அவர் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பிராந்து ஒருபோதும் நம்மளை விடாது மோனே, அது நம்மளை தாக்கும் அப்படின்னு சொல்கிற வரி தான் இந்த இந்த கதையினுடைய ஒரு ஒரு அடிநாதமாக நான் பார்க்குறேன். அப்போ அடுத்த வரி அடுத்த வரி அதில் இருக்குது. என்ன சொல்கிறான்னா, அப்போது நான் சிறுவனாக இருந்ததால் என் மாமா என்ன சொன்னார் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அவன் அதை எப்போ உணர்றான்றதுக்கு அதுக்கு அதுக்கு ஒன்று தேவைப்படுது. அவன் லைஃப்பில் திரும்ப அந்த இடத்துக்கு வரான், திரும்ப அந்த பொன்னரளி பூ சூடி கொண்ட ஒரு சிறுமியை பார்க்குறான், அவனுக்கும் அந்த குற்ற உணர்வு இருக்குது. நான் இதை தான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு டெக்ஸ்ட்டை வந்து அதை பிரதிக்கு வெளியேவும் நான் சொல்கிறேன். இப்போ அஜித்தன் மாதிரியான ஒரு எழுத்தாளர் இப்படி ஒரு டெக்ஸ்ட்டை எடுத்து ஏன் அவன் எழுதணும்னா, ஏதோ ஒரு வகையில் ஒரு மரபான குற்ற உணர்ச்சியின் மூலமாக தான் இப்படி ஒரு பிரதியை வந்து அவங்களால கட்டமைக்க முடியுதுன்னு சொல்கிறேன் நான். அப்போ அந்த பிரதிக்கு உள்ளே வந்து நீங்கள் என்ன என்னவா எழுதுறீங்க? இப்போ அந்த நங்கேலி வந்து அந்த அந்த வயல்வெளியில் அந்த மக்கள் வேலை செய்கிறது அடிமைத்தனத்தை நீங்கள் எப்படி காட்டுறீங்க, எப்படி அதை வந்து சொல்கிறீங்கன்றதுலலாம் அவாய்ட் பண்ணிவிட்டு அந்த கதை அடுத்த கட்டத்துக்கு அவ்வளோ ஒரு பவராக காட்டுறது இருக்குல்ல, அவ்வளோ அவ்வளோ ஒரு பவராக காட்டுறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்குறேன் நான். நீங்கள் ஈஸியாக வேறு மாதிரி அதை காமிச்சிருக்க முடியும். அந்த பவர் வந்து தான் வந்து இந்த மாதிரி டெக்ஸ்ட்டுக்கு தேவைப்படுதோன்னு எனக்கு தோணுது. இந்த டெக்ஸ்ட் வந்து ஏன் இவ்வளோ பவராக இருக்குது? இப்போ நான் வந்து இப்போ இப்போ பொதுவாகவே ஒரு நல்ல இலக்கிய பிரதியை வாசிச்சுட்டு இதில் ஒரு திரைக்கதை அம்சம் இருக்குன்னா அதுக்கான இலக்கிய அந்தஸ்து பெரிய கேள்விக்குறி ஆயிடுது ஆயிடுதுங்க. ஆக்சுவலாக திரைக்கதை மாதிரி இருக்காது. அதனாலே நான் வந்து அதை சொல்கிறதே கிடையாது எங்கேயுமே. நான் இந்த கதையை வாசித்து முடிச்சோடனே இதில் பயங்கரமான ஒரு சினிமா இருக்குது, என்னுடைய அறிவுக்கு சினிமா இருக்குதுன்னு நான் வந்து யோசிச்சோன்னே என்னோடய நண்பர் கிட்ட சொன்னேன், நான் ரஞ்சித் கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி ஒரு கதை வந்திருக்கு, நீங்கள் வந்து அந்த கதையை சும்மா படிங்க அப்படின்னு சொன்னா, he decide immediately decide you want to make a movie about this short story actually. அப்புறம் நாங்கள் அதை டிஸ்கஸ் பண்ணோம். டிஸ்கஸ் பண்ணதுக்கப்புறம் அப்புறம் இப்போ அது அதோடைய சில விஷயங்கள் போயிட்டுருக்கு. அது ஒரு இயக்குனர் இயக்க போகிறாருன்ற தகவல்லாம் மேபி அவங்க சொல்லுவாங்க. அப்போ என்ன ஏன் இதில் ஒரு திரைக்கதை அம்சம் இருக்குது, அது ரொம்ப இயல், அது இந்த எழுத்தாளர் வந்து வெறும் திரைக்கதையாக அது எழுது. நம்ம பொதுவாகவே திரைக்கதைக்கும் நாவலுக்குமான வித்தியாசங்கிறத நம்ம பிரித்து பார்க்கணுன்னா எங்கே அது அடிப்படையில் எங்கே அது பிரியும்னா, ஒரு மனிதனுடைய அக உணர்வுக்கு இலக்கியத்தில் இடம் உண்டு. சினிமாவில் திரைக்கதையில் அது இடம் கிடையாது. நீ என்னதான் அக உணர்வு நீங்கள் மாஞ்சி மாஞ்சி எழுதினாலுமே விஷுவலாக அதை நீங்கள் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குது. அப்போ இந்த கதையில் ஒரு பயங்கரமான ஒரு விஷுவலும் இருக்குது, இந்த கதையில் ஒரு மனிதனுடைய அக உணர்வும் இருக்குது. இந்த ரெண்டுமே முயங்கக்கூடிய ஒரு தன்மையில் தான் இந்த கதை வந்து இருக்குது. அப்போ தான் எனக்கு தோணுச்சு, இது வந்து ஒரு ஒரு இந்த இந்த கதையினுடைய இப்போ சில இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ எனக்கு நான் அஜிதனுடைய அந்த கதையை வாசிக்கும் போது எனக்கு பொலிட்டிக்கலாக சில கேள்விகள் இருந்து இந்த கதைக்குள்ள. அப்போ அந்த வாசிச்சு இந்த கதையில் இந்த மாதிரியான சில இடங்கள் இருக்கே அஜிதன், அதை நீங்கள் சரி பண்ணலாமா அப்படின்னு ஒரு ஆப்ஷனாக நான் கேட்டேன். He done it. அப்போ நான் யோசிக்கும் பொழுது என்ன ஆச்சுன்னா, இந்த கதையை வந்து அஜிதன் ஏன் வந்து ஒரு சிறுகதையாக எழுதணுன்ற ஒரு கேள்வி எனக்குள்ளே வந்தது. ஏன்னா அந்த நங்கேலி வந்து அவனுடன் ஒரு இரவு தங்கி முடித்த பிறகு அவள் ஒரு அவ ஒரு ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணுறாளே, அவள் மிகப்பெரிய ஒரு சேஞ்சை கிரியேட் பண்ணுறாள் அந்த ஜனங்க கிட்ட. அது இந்த கதை ரொம்ப டைம் டப டப டபன்னு ஓடுது. அங்கே ஒரு நிதானம் எனக்கு தேவைப்பட்டது. அப்போ ஏன் இது ஒரு குறுநாவலாக எழுதியிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இந்த கதையின் மீது எனக்கு வந்து தோணுச்சு. மற்றபடி இந்த கதையுடைய இந்த சிமிலின்னு சொல்லுவோம்ல நம்ம, சிமிலினா அந்த அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இன்னும் ஒரே ஒரு விஷயம் நான் நோட் பண்ணி வச்சிருந்தேன் அந்த கதையில். பொதுவாகவே வந்து இப்போ எங்கள் ஊரில் இப்போ எங்கள் ஊர்லனா எங்கள் சொந்தக்காரங்க நிறையா பேர் இடுக்கியில் இருக்காங்க ஆக்சுவலாக. அப்போ எங்கள் மாமா வந்து ஒரு கல்யாணத்தில் வந்து மூணாறில் மூணாறில் தேவிகுளத்தில் ஒரு எஸ்டேட்டில் கல்யாணம் நடக்குது. அவருக்கு தமிழும் தெரியும், மலையாளமும் தெரியும். ஒரு சேட்டா என்ன பண்ணிட்டாப்புல, கள்ள புளையாடி மோனேன்னு சொல்லிட்டார். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, பயங்கரமாக சண்டை நடக்குது. எனக்கு அதுக்கான அர்த்தம் தெரில. இங்கே இங்கே இருக்கிற கெட்ட வார்த்தைகளோட அர்த்தம் தான் நமக்கு தெரியும்னு வச்சுக்கோங்க. கள்ள புளையாடி மோனே அப்படின்னு ஒன்று பயங்கரமான என்ன நடந்தாலும் தெரியவே இல்லை. நான் இப்போ இந்த கதை வாசிக்கும் போது தான் என்னால் அதை வந்து தொடர்பு கொள்ள முடியுது ஆக்சுவலாக. புளையாடி மாமா இப்போ புளைய புலையர் பெண்களை இவனுக்கு கள்ளத்தனமாக கொண்டு வர்றது மூலமாக பெற்ற குழந்தைகளை அப்படி சொல்கிற ஒரு வார்த்தை மலையாளத்தில் இருக்குன்றது எனக்கு இப்போ தான் ஆக்சுவலாக தெரிஞ்சது. அதுக்கப்புறம் வந்து நம்ம வரலாறை புனைவாக மாற்றும் பொழுது அந்த வரலாறுடைய முன்னுக்கும் பின் எவ்வளோ நம்ம போகிறோன்றது ரொம்ப முக்கியம் ஆக்சுவலாக. புலையர்கள் கிட் புலையர்கள் வந்து நாயர்கள் கிட்ட அடிமையாக வேலை செஞ்சாங்க அப்படிங்கிறது வந்து வரலாற்று உண்மை. அவங்களுடைய நிலம் வந்து நிலத்தில் வேலை செஞ்சாங்கன்றது எத்தனை உண்மையோ, புலையர்கள்கிட்ட சொந்தமாக நிலம் இருந்தது, அவர்கள் மிகப்பெரிய நிலச்சுவாழ்ந்தார்களாக இருந்தாங்கன்றது ஒரு உண்மை ஆக்சுவலாக. அதை நம்ம வந்து இப்போ நெடுவங்காடா நடு நடுமங்காடு நெடுமங்காடு ஏதோ ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோதாராணின்னு சொல்லிட்டு புலையர் சமூகத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ராணி வந்து ஆட்சி செஞ்ச வரலாறு இருக்குது ஆக்சுவலாக. அப்புறம் வந்து காளிப்புலையர் காளிப்புலையர்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் வந்து ராஜாவாக வந்து ஆண்டிருக்கிறார். அப்போ புலையர்களுடைய வரலாறு என்பது வெறும் அடிமையான அடிமை மட்டும் அல்ல. புலையர்கள் ஒரு நிலத்தை ஆண்டிருக்கிறார்கள்.
புலையர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு நெற்களஞ்சியத்தை சொந்தமாக்கி கொண்டிருக்கிறார்கள். பிறகு அவர்களிடமிருந்து எப்படி அந்த நிலம் கையாளப்பட்டதுன்னு என்பது இன்னொரு வரலாறு. அது இந்த கதைக்கு அவசியமாக அவசியம் இல்லைன்றது அடுத்தது. பட் ஆனால் ஒரு ஒரு அடிமை சமூகத்தை பற்றின வரலாறை நம்ம புனைவுகளில் எழுதும் பொழுது அவர்களுடைய முன்னுக்கும் பின்னும் வந்து நம்ம வந்து கவனம் கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து தோணுச்சு. ஓவராலாக இந்த கதையை பற்றி ஓகேவா என்னன்னு தெரில. ஓகே, ஸோ இந்த கதையை பற்றி எனக்கு இந்த விஷயங்கள் தான் சொல்லணும்னு தோணுச்சு. எனக்கு எந்த விமர்சனம்னு பெருசாக இல்லை. நான் விமர்சனம் தான் கண்டிப்பாக பேச வந்திருப்பேனான்னு தெரியல. ஏமாற்றம் தான் இருந்தது. இந்த கதை வாசித்து முடித்த உடனே இந்த கதை வாசிக்கிறேன், அப்புறம் இந்த திரைக்கதை பற்றிலாம் பேசணும். திடீர்னு அஜிதன் வந்து எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சார். அந்த மெசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு கலைவண்ண வேலைப்பாடுகள் மிகுந்த ஒரு பை. நான் வந்து உடனே அஜித்தனுக்கு வந்து பா அஜிதன் thank you so much அப்படின்னு மெசேஜ் டைப் பண்ணதுக்குள்ளே சாரி தமிழ் பிரபா, இதை என் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு வாங்க மாற்றி அனுப்பிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி எனக்கு சொன்னார். எனக்கு டக்குன்னு ஆயிடுச்சு. அதுதான் எனக்கு அஜித்துக்கு நடந்த இந்த கதை சார்ந்த உரையாடலில் ஒரு ஏமாற்றம். மற்றபடி ரொம்ப என்ஜாய் பண்ணேன். அண்ட் இன்னொன்று இன்னொன்று ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் மிகவும் மதிக்கக்கூடிய, நான் வாசித்து இன்று நான் உருவாகி இருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணமான ஒரு எழுத்தாளருடைய மகனுடைய புத்தக வெளியீட்டில் வந்து நான் பேசுகிறேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு அஜிதனை நான் இப்போ தான் முதல் முறை வந்து நான் அவரை வந்து பார்க்குறேன். நான் அவரை பார்த்தது கூட கிடையாது. கிட்டத்தட்ட ஜெயமோ நான் புறப்பாடு வாசிக்கும் பொழுது அந்த தாய் தக தாய் தந்தையும் இழந்த ஒரு மகன் வந்து அந்த ரயில்வே ஸ்டேஷனில் சுற்றுற ஒரு இமேஜ் இருக்கும் புறப்பாடில். ஆக்சுவலாக அந்த முகத்தோட இமேஜாக தான் நான் வந்து ஒரு சின்ன ஒரு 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 மேட்னஸ் இருக்குது இந்த முகத்தில் ஆக்சுவலாக. ஸோ எனக்கு அந்த முகம் தான் ஞாபகம் வந்தது அவரை இங்கே பார்த்த உடனே. நிறைய எழுதுங்க அஜிதன். அதுக்கப்புறம் சினிமாவில் வந்தால் இந்த சேலஞ்சஸ்லாம் இருக்கும். ரெண்டு லாங்குவேஜுக்குமான ஒரு ஊடாட்டம் இருக்கும். அதை நம்ம கடக்கக்கூடிய பெரிய விஷயம் கிடையாது. குறிப்பாக அஜிதனுடைய மொழி ரொம்ப ஒரு ஒரு படைப்பை நம்ம பற்றி பேசும்போது அவர் ரெண்டு அம்சங்களையும் பேச வேண்டிய ஒரு விஷயம் இருக்குல்ல. அதோடைய அரசியல் பார்வையும் பேசணும், அதோட அழகியலும் பேசணும், ஏஸ்தட்டிக்ஸும் நம்ம பேச வேண்டியிருக்குது. அப்படி நான் பார்க்கும்பொழுதுமே இந்த கதைகளில் இருக்கிற ஒரு ஒரு மொழி இருக்குதுல்ல, ஒரு ஒரு படைப்பு எங்கே அதோட இலக்கிய பெருமானத்தை பெறுதுன்னு நான் யோசிக்கும்போது அது அதில் கையாளப்பட்டிருக்கிற மொழியும் அதனுடைய உணர்வும் தான் எந்த அளவுக்கு உண்மையாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மொழி தனித்துவமாக இருக்குது. அதே நேரத்தில் தகப்பனுடைய சாயல் அந்த மொழியில் இருக்குது. இது நீங்கள் மீறுவீர்கள், வென்றடிப்பீர்கள் என்று கூறி அஜித்தனுக்கு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தலித் இயக்கத்தை பற்றி அவரது பார்வையை முன்வைத்து அதில் முடியாட்டத்தின் இடத்தை குறிப்பிட்டது மட்டுமில்லாமல் அவரது உணர்ச்சிகரமான அவர் அவர் அவதானிப்புகளை உணர்ச்சிகரமாக வெளிப்படுத்தி பேசிய எழுத்தாளர் தமிழ் பிரபா அவர்களுக்கு நன்றி.